கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவியை தூக்கி மனையில் வையே அப்படின்ற மாதிரி திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி அப்படிதாங்க போயிட்டு இருக்கு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். போதைப்பொருள் கடத்தல், போதைப்பொருள் பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களின் பிறந்த நாளை இவங்க வெக்கமே இல்லாமல் கொண்டாடிட்டு இருக்காங்க. அது எப்படி தெரியுங்களா? பெரிய கருப்பன் முன்னாடியே ஒரு லீலையில் மாட்டியிருப்பார், மன்மத லீலையில் பார்த்துருப்பீங்க. இப்போது பெண்களை வச்சு ஒரு குத்தாட்டம். எதுக்கு? உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு பெரிய கருப்பன் முன்னிலையில் பெண்களை வைத்து குத்தாட்டம். பெண்கள்லாம் மேடையில் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே உட்காந்து பெரிய கருப்பன் பார்த்துட்டு ரசிச்சிட்டு இருந்தார். என்ன தூர பார்வையா கிட்ட பார்வையான்னு தெரியல. அதனால அந்த பெண்களை பக்கத்தில் வர சொல்லி கீழே வர சொல்லி அவர் முன்னிலையில் கீழே டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பெண்கள். எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வெக்கக்கேடா தெரியல. தமிழக மக்கள்லாம் துன்பத்திலையும் துயரத்திலையும் பெருந்துயரத்திலையும் கிடக்குறான். எப்படா ஆட்சி மாறும், காட்சி மாறும், நம்ம கஷ்டம் மாறும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் நம்மளுடைய ஆட்சி வந்துருமா, எதிர்கட்சிகள் நம்மளை தூங்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம அமைச்சர்களும் தூங்க விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரே மத்தளத்துக்கு ரெண்டு அடியும் போல நானும் வாங்கிட்டு இருக்கேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. மேலும் எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி பெரிய கருப்பன் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளுக்கு இது மாதிரி பெண்களோட குத்தாட்டத்தை வச்சு ரசிச்சிட்டு இருக்கிறத அவர் மனநிலையை திமுகவினரின் மனநிலையை எப்படி பார்க்கறதுன்னு தெரியல. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க, அண்ணன் தான் வராருன்னு ஏதோ ஒரு பாட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. விடியலும் கிடைக்கல, இந்த ஆட்சி வந்ததுனால தமிழர்களுக்கு விடுதலையும் கிடைக்கல. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்பு சொல்லியிருந்தார், டெல்லிக்கெலாம் நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு இருந்தார். திமுக அமைச்சர்களே இவருக்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க போல். உங்கள் கண்ட்ரோலில் கொண்டுட்டு வாங்க முதல்வரே, பார்த்துக்கோங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் எப்படிங்க உங்களை நம்புவாங்க? கொஞ்சமாவது தமிழக மக்களோட மனநிலையை, கஷ்டத்தை புரிஞ்சு நடந்துக்கோங்க.